இந்த இந்த பதிவு வந்து சவுத் சங்கருக்கு. வாய் இருக்குன்னு நினச்சி வாடகை விட்டுக்கிட்டு அலையாத. என்ன வாயை வந்து ஒருத்த இல்லாட்டி ஒருத்த வாயில் குத்தி வெத்தலாக்கு போட வச்சிட போகிறேன். ஆனாலும் திமுககாரங்க தப்பு பண்ணிட்டாங்க. மலத்தை கரைச்சி உன் வீட்டில் ஊற்றணும், உன் வாயில் ஊற்றிருக்கணும். உன் கூட ரெண்டு பேர் இருக்காங்க போது அவங்களும் சேர்த்து ஊற்றணும். நீ க கடைசியில் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு தேமுதிகவே சொல்கிறியா? அஞ்சு பர்சன்ட்டு பத்து பர்சன்ட்டு உனக்கு என்ன தெரியும் தேமுதிக பற்றி? இன்னைக்கு தனித்து நின்னாலும் அவங்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உனக்கு அது தெரியுமா? வார்த்தைகளை ஒழுங்காக பேசிக்கோ. சவுத்து சங்கர் சவுக்கு எடுத்துன்னு வச்சு இடுப்புக்குள்ள நச்சிரியம் பார்த்துக்கோ. தேமுதிக பற்றி பேச, விஜயகாந்த் அண்ணனை பற்றி பேச நீ யாரு? ஒரு ஆம்பளை பழைய வச்சு ரொம்ப நக்கல் மேலே பேசிகிட்டு இருக்காளே, யார்டா அவனை நக்கல் பண்ணுறதுக்கு? அவன் சாதாரண ராஜேஸ்வரி நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீ சவுண்டு சரோஜாவா மாறவங்களே ஒழுக்கமாக இருந்துக்கோ. வந்துட்டேன் தொலைச்சிட்டேன். அவன் யாருடா அவன் உன் கூட இருந்து நக்கல் மேரா கேட்குறா? ஏடா அவன் என்னமா கேட்குறான்? பதினஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் உனக்கு என்னடா தெரியும்? பெர்சன்டேஜை பற்றி உனக்கு என்ன தெரியும்? இன்னைக்கு நிற்க எல்லாரும் தனித்தனியாக நில்லுங்கடா, யார் வரான்னு பார்ப்போம். தேமுதிக தாங்கடா அமே அமோக வெற்றியாக வரும். உனக்கு உனக்கு இருக்கு இனிமே அடி. இன்னமே பேசிட்டு அடி வெளுத்து விட்டுறேன் பார்த்துக்கோ. சாதாரண ராஜேஸ்வரி நினைக்காத, சவுண்டு சரோஜா ராஜேஸ்வரி. கேப்டனை பற்றியும் தேமுதிக பற்றியும் யாரும் பேசுனா கேட்க ஆள் இல்லாத நினச்சிக்கிடாது அந்த காலம். இப்போ கேட்குறதுக்கு நாங்கள் வந்துட்டோம். ஆண்டாள் அழகர் யூடியூப் சேனலு மொத செருப்படி ஆண்டாள் அழகர் யூடியூப் சேனலில் மொதல் அடி வைக்கும் ஒன்னைய பார்த்து இருந்துக்கோ. வணக்கம், நான் உங்கள் ராஜேஸ்வரி அக்கா, Srivilliputhur.
Sri Andal Alagar YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.